காயத்ரி மந்திரத்தின் சிறப்புகள் என்னென்ன? இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்ல முடியும், யாரெல்லாம் சொல்லக்கூடாது என்று ஏதேனும் இருக்கிறதா?
காயந்தம் திராயதே யஸ்மாத் காயத்ரி இத்யபிதீயதே. இதுதான் காயத்ரி என்பதற்கான விளக்கம். காயந்தம் திராயதே யஸ்மாத் காயத்ரி இத்யபிதீயதே அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் தன்னை கானம் பண்ணுகிறார்களோ, இசைக்கிறார்களோ, இசைக்கிறார்கள் என்ற வார்த்தை இருக்கு, உச்சரிக்கிறார்களோ என்ற வார்த்தை இல்லை. காயந்தம் என்றால் அதுக்கு ஒரு ஸ்வரம் இருக்கு, அக்ஷரம் இருக்கு. ஸ்வர சுத்தமாக அக்ஷர சுத்தமாக யார் தன்னை கானம் செய்கிறார்களோ அவர்களை காப்பது, அவர்களை இது காப்பாற்றும். அதனால் இது ஒரு சந்தஸினுடைய பெயர். இந்த காயத்ரி என்பதே முதல்ல மந்திரத்தினுடைய பெயர் அல்ல. இந்த காயத்ரி என்பது ஒரு சந்தஸினுடைய பெயர். சந்தஸ் என்றால் பாவினம். இந்த தமிழில் பாவினம்னு கேட்டிருப்பீங்க. அதாவது எத்தனை எழுத்துக்களை கொண்டு எத்தனை வரிகளை கொண்டு ஒரு பாடல் அமைகிறது, அதை வச்சு அதுக்கு பாவினம் என்று பிரிக்கிறோம். வெண்பா, ஆசிரியப்பா, அந்த மாதிரி விருத்தம், இதெல்லாம் நம்மளே பார்க்குறோம். ஸோ அது எதை வச்சு அந்த மாதிரி ஒன்றை வெண்பாங்கிறோம், ஒன்றை விருத்தங்கிறோம், ஒன்றை ஆசிரியப்பாங்கிறோம்னாக்கா எத்தனை எழுத்துகள் ஒரு வரியில் பயன்படுத்தப்படுகின்றன, எத்தனை வரிகளை கொண்டதாக அது அமைகிறது, அதை வச்சு. இது தமிழுக்கும் பொருந்தும், சம்ஸ்கிருதத்திற்கும் பொருந்துகிறது. அதனால் அந்த சந்தஸ், அதைத்தான் வார்த்தை இந்த இடத்துல சந்தஸ். அந்த மாதிரி தான் எல்லா வேத மந்திரங்களுமே அமைந்திருக்கின்றன. அதாவது வேத மந்திரங்கள், அது வேதம் எந்த மொழியில் உள்ளது அப்படின்னு யாரையாவது ஒருத்தரை நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா, ரொம்ப படித்தவராக இருந்தாலும் கூட, வேத அத்தியனம் செய்பவராக இருந்தாலும் கூட, பெரும்பாலோர் என்ன சொல்லுவாங்க, சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறது. வேதம் சம்ஸ்கிருதத்தில் இல்லை. முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான உண்மை, ஒரு ஹிந்து தெரிந்து கொள்ள வேண்டியது, வேதம் என்பது சம்ஸ்கிருத மொழியில் இல்லை. பின்ன என்ன மொழியில் இருக்கிறது? அதையே வேத பாஷை என்பதாக சொல்லலாம், வேத மொழி என்பதாக சொல்லலாம். ஏன் அதுக்கும் சம்ஸ்கிருதத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, சம்ஸ்கிருதம் என்பது செம்மையாக்கப்பட்ட மொழின்னு அர்த்தம். சம்ஸ்கிருதம் செம்மையாக்கப்பட்ட மொழி. அப்போ செம்மையாக்கியிருக்காங்க யாரோ.
அந்த செம்மையாக்கப்பட்ட மொழி முதல்ல ஒலி வடிவத்தில் வந்து, பிறகு எழுத்து வடிவத்தில் வந்து, அதுக்கப்புறம் அதுக்கு கிராமர் இலக்கணம் அமைந்து, அதுக்கப்புறம் தான் அது ஒரு மொழியாகவே உலகத்திற்கு செம்மையான மொழி, செம்மொழிங்கிறான்ல இப்போ. அந்த செம்மொழிங்கிற அந்தஸ்து வருகிற போது தான் அதை உண்மையிலேயே நாம் மொழியாக ஏற்றுக்கிறோம். வேதங்கள் அந்த மொழியில் அப்படிப்பட்ட ஒரு செம்மொழியில் இல்லை. இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால்தான் சமஸ்கிருதத்தை வச்சுக்கிட்டு நமக்கு தெரிந்திருக்கிற சமஸ்கிருத அறிவை வைத்துக்கொண்டு வேத மந்திரங்களுக்கு அர்த்தம் பண்ணக்கூடாது. அப்படி அர்த்தம் பண்ணினால் அது அனர்த்தமாகத்தான் முடியும். அப்போ வேதங்களுக்கு என்ன பயன் அப்படின்னாக்க, அதனுடைய ஒலி, அதனுடைய ஸ்வரம், அக்ஷரம், அதை உச்சரிக்கிற விதம், இதை வைத்து இயற்கையில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன. அதை உருவாக்குவது ஒன்று தான். மழை பெய்யணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை இன்னபடி சொன்னால் மழை பெய்யும். இந்த இப்போ ராகத்தில் கூட வந்திருக்கிறது, இசையில் ராகத்தில் கூட இன்ன ராகத்தை முறையாக இப்படி பாடினால் மழை வரும். அதனால் அதுக்கே மேகவர்ஷினி அப்படின்னு அந்த ராகத்துக்கே பேரும் வைக்கிறாங்க. அதனால் நமக்கு என்ன புரியணும்னா, அந்த மாதிரி எஃபெக்டுக்காக தான் அதுக்கு இருக்கே தவிர அதை அர்த்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கு என்ன அர்த்தம், என்ன பொருள், அது உண்மையிலேயே நல்ல அர்த்தம் உடையதா கெட்ட அர்த்தம் உடையதா, நமக்கு தெரிஞ்சிருக்கிற சமஸ்கிருதத்தில் அதுக்கு என்ன அர்த்தம் போட்டிருக்கானோ அதை வச்சு நாம் அதை டிசைட் பண்ண பார்க்குறோம். அது தப்பு. சரி, அந்த வேத மொழியை என்ன சொல்லலாம்? சந்தசி, சந்தஸ்களை கொண்டது சந்தசி பாஷா. அது சந்தசி மொழியில் தான் இருக்குது. அப்படி பல சந்தஸ் இருக்குது. நான் பின்னால் ஏற்கனவே நான் ஒரு சொற்பொழிவில் சொல்லியிருக்கிறேன், சந்தஸ்னால் என்ன, எத்தனை சந்தஸ் இருக்குது, ஒவ்வொரு சந்தஸுக்கும் என்ன எழுத்து எத்தனை, வரிகள் எத்தனை, என்ன, அதெல்லாம் நான் பேசியிருக்கேன். அதனால் நமக்கு என்ன புரியணும்னா, அந்த சந்தஸ் அதுதான் காயத்ரின்னு பேர். இந்த இடத்துல காயத்ரி காயத்ரின்னு ஒன்று சொல்கிறோமே, அது ஒரு தேவதையினுடைய பெயராக இருந்தாலும் இந்த இடத்துல நாம் எந்த காயத்ரி மந்திரத்தை பற்றி பேசுகிறோமோ அதற்கு தேவதையே சவித்திரு தேவதை, சூரிய நாராயணர். சூரியன் தான் தேவதை, சூரியனை தான் உபாசிக்கிறோம். அந்த சூரியனை உபாசிப்பதற்கு நாம் பயன்படுத்துகிற அந்த மந்திரம் இருக்கிறதே, அந்த மந்திரம் எந்த சந்தஸில் அமைந்திருக்கிறதோ அந்த பெயரையே அதுக்கு தந்துட்டோம். இதை சவித்திரு மந்திரம் சொல்லணும் ஆக்சுவலாக, ஏன்னா சூரியனை பற்றி சொல்கிறது. ஆனால் நாம் சூரியனை உபாசிக்கக்கூடிய மந்திரம் இந்த காயத்ரி தான் காயத்ரிங்கிற பேரில் இருக்குது. ஆனால் நம்ம வேறு எங்கே போனாலும் இந்த காயத்ரிங்கிறது ஒரு மீட்டர், ஒரு சந்தஸ். அதில் எத்தனை எழுத்துகள்? 24 எழுத்துகள்.
இந்த 24 எழுத்துக்களை ஒவ்வொரு வரிக்கும் 6 எழுத்து வீதமாக 4 வரிகளாகவும் அமைக்கலாம். அதுவும் காயத்ரி தான். இல்லை, இந்த திருப்பதா காயத்ரி, இதற்கு பெயரே திருப்பதா காயத்ரி. நம்ம திருக்குறள் எப்படி ஒரு விசேஷமான நடையில் அமைந்திருக்கிறதோ 1.75 அடியில், அது வெண்பாவிலையும் சேராது, வேறு எதுலேயுமே சேராது. திருக்குறட்பாவே தனி ஒரு திருக்குறட்பா. அது மாதிரி இன்னொரு நூல் வரல. அது மொத்தமே எத்தனை எழுத்துக்கள் எத்தனை வரி அப்படின்னு பார்த்தா அவ்வளவுதான். அதே போல் இதுவும் ஒரே ஒரு மந்திரத்துக்கு மட்டும்தான் இந்த திருப்பதா காயத்ரி இதுக்கு வருது. ஆனால் இந்த சந்தஸை வச்சுக்கிட்டு நாம் எந்த தெய்வத்துக்கு வேண்டுமானாலும் ஒரு காயத்ரியை இயற்றலாம். கொஞ்சம் சம்ஸ்கிருத அறிவு, கொஞ்சம் இந்த சந்தஸ் எழுதக்கூடிய அந்த தன்மை நமக்கு இருந்து விடுத்துன்னா, நீங்கள் சிவகாயத்ரி, விஷ்ணு காயத்ரி, நீங்கள் எந்த கோயிலில் போய் எந்த சாமியை கும்பிட்றதுனாலும் அதுக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை நீங்களே தயார் பண்ணலாம். அப்படி தயார் பண்ணப்பட்ட காயத்ரி மந்திரங்கள் பல தெய்வங்களுக்கு நம்ம இப்பொழுதே புழக்கத்தில் இருக்குது. அதெல்லாம் அந்தந்த கோவிலில் யார் பூஜை பண்ணுறாரோ அவரை கேட்டாலே சொல்லுவார், அந்த சுவாமிக்கு என்ன காயத்ரி மந்திரம் என்று. அதுக்கும் பேர் காயத்ரி மந்திரம் தான், ஏன்னா சந்தஸை வச்சு. ஆனால் அதெல்லாம் காயத்ரி லிஸ்ட்டில் வருமா? காயத்ரி ஜபத்தை உபதேசம் பண்ணுங்க, காயத்ரின்னா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுற இடத்துல அந்த காயத்ரியெல்லாம் வருமானா வராது. இந்த காயத்ரி மட்டும்தான் வரும். இந்த காயத்ரி சூரிய தேவனை குறித்து உபாசனை செய்யக்கூடியது. அதனால தான் இதை சந்தியாவந்தனத்தில் இது இடம் பெறுகிறது. இந்த காயத்ரி மந்திரமே இன்னைக்கு யாருக்காவது தெரிஞ்சிருக்கு அல்லது அதை தினந்தோறும் அவர்கள் சொல்லுகிறார்கள் அப்படின்னா யார் சொல்லுகிறார்கள், எப்பொழுது சொல்லுகிறார்கள் அப்படின்னு பார்த்தா சந்தியாவந்தனத்தின் போது சொல்கிறார்கள். அந்த சந்தியாவந்தனம் செய்வதற்கு தகுதி இருக்கக்கூடிய பிரம்மோபதேசம் பெற்ற பிராமணர்கள் சொல்லுகிறார்கள். இதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். இது அவர்களுக்குத்தான் பரம்பரை பரம்பரையாக குடும்ப வாரிசாக பரம்பரையாக தலைமுறை தலைமுறையாக உபதேசிக்கப்பட்டு வருகிறது. இதை உபதேசிக்கிறவர் யார்? வெளியிலேருந்து ஒரு ஆள் இல்லை. தந்தை மகனுக்கு உபதேசிக்கிறார், மகன் தன் மகனுக்கு உபதேசிக்கிறார். அதனால் அது பரம்பரையாக அப்பா மகனுங்கிற அந்த வழியில் வருகிறது. ஆகவே அந்த உபதேசமே குடும்ப வாரிசாக வருது. அது எப்பொழுது அதை சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது என்றால் திருகால சந்தியாவந்தனம். இந்த திருகால சந்தியாவந்தனம் என்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். சூரிய உபாசனை என்பது தெள்ள தெளிவு. இப்போ இந்துக்கள் அல்லாதவர்கள் யாரும் சூரியனை தெய்வமாக ஏற்கவில்லை. இந்துக்கள் அனைவரும் நாத்திகர்கள் உட்பட சூரியனை தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். தெய்வங்கிற வார்த்தையை சொல்லாட்டாலும் கூட இயற்கை, அப்படிங்கிற பெயரில். ஏன் என்றால் அது பிரத்யட்சமாக கண்ணுக்கு தெரியுது. இந்த சூரியனால் தான் பயிர்கள் விளைகின்றன, இந்த சூரியன் தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டிக்கு காரணம், இந்த பிரபஞ்சத்தினுடைய நிலை பெறுதலுக்கு காரணம், இந்த பிரபஞ்சம் நாளைக்கு அழியும் போதும் இந்த சூரியனால் தான் அழியும். அதனால் சூரியனுங்கிறது லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒரு விஷயம். இப்போ 4 நாளைக்கு சூரியன் உதிக்கலைன்னு வச்சுப்போம், ஒரு மழை, கடும் மழை பெய்யுது. அந்த சீசனில் நீங்கள் 4 நாள் அந்த சூரியோதயத்தையே பார்க்கல உங்களால். 4 நாள் கண்ணுக்கு தெரியல சூரியன், நாள் முழுக்க மழை, அது மேகம் சூழ்ந்திருக்கு. இந்த 5வது நாள் சூரியன் வருகிற போது யாராக இருந்தாலும் சரி, உங்களை அறியாமலேயே ஒரு சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வரும். அப்போ என்ன அர்த்தம்? சூரியன் இல்லை என்றால் துக்கம், சூரியன் உதயமாவது தான் மகிழ்ச்சி. ஆகவே தான் இந்த சூரியன் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை இந்துக்கள் உணர்ந்து, நம்முடைய மூதாதையர்கள் உணர்ந்து இந்த சூரிய உபாசனையைத்தான் நம்முடைய உபாசனையாகவே வைத்திருக்கிறார்கள். அதனால தான் நீங்கள் சந்தியாவந்தனம் பண்ணுற 3 வேளையுமே அதை செய்கிறது எந்த இடத்துல சிறப்பு அப்படின்னு பார்த்தா, இயற்கையோடு இயைந்திருக்கிற இடங்கள், நதி தீரம், குளக்கரை அல்லது ஒரு மரத்தடி, இயற்கையோடு இயைந்த இடம். கட்டிடமே இருக்கக்கூடாது. இன்ஃபேக்ட் கட்டிடத்துக்குள்ளே பண்ணுறது அந்த சந்தியாவந்தனத்துக்கே குறைவு. இப்போ நாம் எல்லாரும் கட்டிடத்தில் வாழறோம், ஃப்ளாட்ஸில் குடியிருக்கோம். அதனால் பிராமணர்களும் அதில் தான் குடியிருக்காங்க. அவர்கள் அங்கே தான் பண்ண முடியும். இதுக்குன்னு அவங்க இயற்கையை தேடி போக முடியாது. ஆனால் இது இவ்வளவு விளக்கமாக ஏன் சொல்கிறேன்னா, இந்த காயத்ரி மந்திரம் எதை பற்றி நீங்கள் கேட்கிறீர்களோ அந்த காயத்ரி மந்திரம் என்பது சூரியனுக்கு உரியது. இது வேறு தெய்வத்தை எதுவும் குறிக்கவில்லை. மற்ற தெய்வங்களுக்கும் பல காயத்ரிகளை பிற்காலத்தில் பல பேர் உருவாக்கி இருக்கிறார்கள், அவர்கள் தங்களுடைய சொந்த கற்பனையில் இந்த மாதிரி. ஆனால் இதுதான் வேதங்களை ஆராதிக்கக்கூடிய, வேத வழி வந்திருக்கக்கூடிய இந்த சந்தியாவந்தனத்தின் போது இந்த காயத்ரி ஜபம் செய்கிறார்கள். அந்த காயத்ரி ஜபம் எதனுடைய பாட்டு? சூரிய உபாசனை தான் சந்தியாவந்தனமே. உதயத்திற்கு முன்னதாக உச்சி பொழுதில், அதனால்தான் கண்டு காணாமல் கோணாமல் கண்டு கொடு அப்படின்னு ஒரு திருமூலருடைய ஒரு வாக்கியம் இருக்குது. காலங்காலமாக அந்த பழமொழி இருக்குது. இந்த சந்தியாவந்தனம் எப்போ பண்ணணுங்கிறத சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்? காணாமல் கோணாமல் கண்டு கொடு அப்படின்னா 3 அர்த்தம். பிராத சந்தியா, விடியற்காலையில் சந்தியாவந்தனம் பண்ணுவது காணாமல், சூரியன் உதிப்பதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னதாகவே செய்யணும். சூரியன் உதித்தப்புறம் இல்லை. இப்போ 6 மணிக்கு இன்றைய உதயம் போட்டிருக்காங்கன்னா நீ 6 மணிக்கு மேலே பண்ணக்கூடாது. அது சூரியனுக்கு தானே சார் இருக்குது, சூரியனே என்னை உதிக்கலையே, அதனால் நான் எப்படி அதை பண்ணுவேன் அப்படியே ஆரம்பிக்க அப்படி சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்னா சூரியன் உதிப்பதற்கு முன்னதாகவே எழுந்து அதை செய்யணும்.
நீங்கள் பண்ணி முடிக்கிற போது சூரியன் உதயமாகும். அதான் டைமிங். அதுக்கு அந்த டைமிங் எப்படி இருக்கணும்னா, காணாமல், சூரியனை கண்களால் பார்க்காமல் இருக்கிற பொழுதே, இது சூரியனுக்குரிய இது மந்திரம் உபாசனை என்ற காரணத்தால் இதை ஒரு பொது இடத்துல வெட்ட வெளியில தான் செய்யணும். இதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது. சூரியனை ரூமில் உட்காந்துட்டு சூரிய உபாசனை பண்ணுறேன்னா என்ன அர்த்தம்? மாத்தியானிகம், அதாவது நடுப்பகல் நண்பகலில் செய்யக்கூடியது. காணாமல் கோணாமல், கோணாமல்னா உச்சியில் வெயில், சூரியன் எங்கே இருக்கான்? நேரை மேலே. அது இந்த பக்கமும் சாயலை, அந்த பக்கமும் சாயலை. முதல்ல அங்கிருந்து வந்து மேலே எழுந்து வந்துட்டான். இனிமேல் அவன் இப்படி சாய்வான். அப்படி சாய்வதற்கு முன்னதாக ஒரு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அது நண்பகல். அந்த டைமில் பண்ணணும். காணாமல் கோணாமல் கண்டு, அது சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாக பண்ணிடணும். சூரியன் அஸ்தமிக்க போகிறான் என்று சொன்னால் மேற்கு திசைன்னு நாமளா சொல்லிட்டு இருக்கோம். சூரியன் அஸ்தமிக்கிறதும் இல்லை, உதிக்கிறதும் இல்லை. அது நம்ம எல்லாருக்கும் அறிவுபூர்வமாக தெரியும். நமக்கு புரிய வேண்டியது என்னென்னா, இந்த சூரிய உபாசனையில் சூரியன் நிலையாக ஒரு இடத்தில் தான் இருக்கிறான் என்பது நமக்கு தெரியும். ஆனால் உதயமாவதாகவும் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பயணம் செய்வதாகவும் அஸ்தமிப்பதாகவும் நாமாகவே கற்பனை செய்து கொண்டு இருக்கிறோம். இது கற்பனை என்பதும் நமக்கு தெரியும். ஆனால் பழக்கத்தில் இதான் இருக்குது. அதனால தான் இந்த மூன்று வேளையிலும் இந்த சந்தியாவந்தனம் செய்கிற போது தான் இந்த காயத்ரி ஜபத்தை அவர்கள் செய்கிறார்கள். இதை மற்றவர்கள் செய்ய சொல்லலாமா கூடாதா? இந்த சந்தேகம் பல பேருக்கு இருக்கு. அதாவது இந்த காயத்ரி மந்திரங்கிறது வெறும் பிராமண குடும்பத்தில் பிறந்தவனுக்கு தானே சார், நாங்களாம் சொன்னால் பாவமா, நாங்கள் சொல்லவே கூடாதா அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. முதல்ல தெரிஞ்சுங்க, எந்த ஹிந்துவாக இருந்தாலும், இந்து மட்டும் இல்லை, எவனுக்கு இந்த சூரிய உபாசனையிலெல்லாம் நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் எல்லோரும் இந்த காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கலாம். முறையாக உச்சரிப்பதற்கென்று சில வழிமுறைகள் இருக்குது. இப்போ அதைத்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன், பார்க்க போகிறோம். அந்த வழிமுறைகளை வைத்துக்கொண்டு யார் வேண்டுமானாலும் அதை சொல்லலாம். அதை வழிமுறையே எனக்கு தெரியல அல்லது எனக்கு அவ்வளவு சுத்தமாக பண்ண முடியல அப்படின்னா கூட இந்த மந்திரத்தை சொல்லலாமா கூடாதுன்னா நிச்சயமாக சொல்லலாம். இன்னொரு கேள்வி நார்மலாக எல்லாரும் கேட்கக்கூடியது, பெண்கள் காயத்ரி மந்திரம் உச்சரிக்கலாமா? இதை என்னிடத்துல பல பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டாங்க, இந்த தங்களை சனாதனிகள்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா சில பேர், அவர்கள் குழப்பத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சனாதனிகள் என்கிறவர்கள் பாரம்பரிய மடங்களைச் சேர்ந்தவர்கள், அந்த மடங்களுக்கு அதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இந்த காயத்ரி பிரம்மோபதேசமே ஒரு ஆண் பிள்ளைக்குத்தான், இதை பிராமண குடும்பங்களில் கூட இந்த பிரம்மோபதேசம் என்பது ஆண் குழந்தைக்குத்தான் செய்கிறார்கள். உபநயனம் என்பதும் ஆண் பிள்ளைக்கு மட்டும்தான். ஆகவே காயத்ரி ஜபமும் ஆண் பிள்ளைக்கு மட்டும்தான். அதனால் பெண் பிள்ளைகளை உச்சரிக்கக்கூடாது, அதில் செய்யக்கூடாது அப்படின்னு இவர்களாகவே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷனில் இதெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டார் விவேகானந்தர். அதனால்தான் விவேகானந்தரை பல சனாதன மடங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகிறார்கள். அவர்களுடைய தயக்கமே எங்கே வருகிறது அப்படின்னாக்க, இவர் எல்லாத்தையும் உடைச்சு போட்டார். யார் வேணாலும் காயத்ரி ஜபம் சொல்லலாம். அதனால தான் இன்றைக்கி கூட ராமகிருஷ்ணா மிஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் காலம்புற காயத்ரி ஜபத்தை எல்லா பெண்களும் எல்லாரும் உச்சரிக்கக்கூடியதை பார்க்குறோம். அது டெய்லி ரொட்டீன்லேயே அவங்க வச்சுருக்காங்க. இது கூடாது, இது தவறு, இது மரபுக்கு விரோதமானது அப்படி சொல்லுகிறவனை நம்ம புறந்தள்ளணுமே தவிர அவங்ககிட்ட அனாவசியமாக ஆர்கியூ பண்ணி அவனை கன்வின்ஸ் பண்ண முடியாது. அதனால் அவனை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. இன்றைக்கி உலகம் அவன் கண்ட்ரோல்லையும் இல்லை. அவன் சொல்கிறதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் சமுதாயம் இல்லை. இப்போ விவேகானந்தர் சொன்னதை இந்துக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை என்றால் ஏதோ ஒரு சங்கராச்சாரிய மடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மடாதிபதி சொல்கிறதை ஏற்றுக்கொள்வார்களான்னா நிச்சயமாக ஒரு விவேகானந்தர் சொன்னதை தான் ஏற்றுப்பாங்க. அதனால் நமக்கு இந்த விஷயத்துலேயும் ரெண்டாவது தெளிவு வரணும். அதனால் இந்த காயத்ரி என்பது சந்தஸுக்கு பெயர். அந்த சந்தஸ், காயத்ரி சந்தஸ் என்பது 24 எழுத்துக்களை கொண்டது, 3 பாதங்களை கொண்டது. 3 வரி தான் அதை எழுதுற முறை. அந்த 3 பாதங்கள்லையும் ஒவ்வொன்றிலையும் 8 அக்ஷரம் இருக்கிறது. அந்த மூவெட்டு 24 அக்ஷரங்களை கொண்டதாக இருக்கிறது. ராமாயணத்தை யாத்த வால்மீகி மகரிஷி இந்த 24 அக்ஷரங்களை அடிப்படையாக கொண்டுதான் 24,000 ஸ்லோகங்களை எழுதினார். இப்போ ராமாயணத்தில் எத்தனை ஸ்லோகங்கள் என்றால் 24,000. நீங்கள் ஆக்சுவலாக அதை கவுண்ட் பண்ணலாம் முன்ன பின்ன இருக்கும். இன்றைக்கி யாராவது ஒருத்தர் ராமாயணத்தை எடுத்து இதுக்குன்னு டெஸ்ட் பண்ணி அதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப மாற்றமாக இருக்கும். ஆனால் நமக்கு புரிய வேண்டியது என்னென்னா, அதில் 24 இந்த காயத்ரி மந்திரத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை தொடங்க முறையாக கொண்டு தான் முதல் ஸ்லோகம் 24,000 ஸ்லோகத்துக்கும் அந்த 1000 1000 ஸ்லோகம் ஒவ்வொரு எழுத்தையும் மையமாக வைத்துத்தான் அது தொடங்கி இருக்கிறது. அதனால் இந்த இடத்துல காயத்ரி என்பது இதான். இந்த காயத்ரி மந்திரம் எதனால் விசேஷமுடையது அப்படி என்று சொன்னாக்க, வேதத்திலிருந்து தான் இந்த அக்ஷரங்கள் வந்திருக்கின்றன. 3 தான் வேதங்கள் என்று சொன்னாலே எப்பொழுதும் 3 வேதங்களை பற்றி பேசுவது தான் முறை. அதனால் த்ரீ அப்படின்னே ஒரு மதமே இருந்திருக்கிறது இந்த நாட்டில். அதாவது 3 வேதங்களை பின்பற்றுகிறவர்கள் த்ரீன்னு பேர். அது என்னது? ரிக், யஜுர், சாமம்.
இந்த அதர்வண வேதத்தை பற்றி யாரும் பேசினதா தெரியல. இப்போ நாம் சொல்லக்கூடிய சந்தியாவந்தனம் அல்லது காயத்ரி ஜபம் இதெல்லாமே யாருக்குரியது என்று பார்த்தால் இந்த ரிக் யஜுர் சாம வேதிகளுக்கு மட்டும்தான் உரியது. இந்த ரிக் யஜுர் சாமம் இதில் தான் இருக்கிறது இது. அதனால் இந்த ஜபத்தையே இதிலேருந்து வருகிற காரணத்தினால இதுவே பிரம்மம். பிரம்மம் என்றால் வேதத்துக்கும் ஒரு பெயர், காயத்ரி மந்திரத்திற்கும் ஒரு பெயர். பிரம்மோபதேசம் என்று உபநயனத்தை சொல்வதற்கு காரணமே இந்த பிரம்மத்திற்கு நிகரான காயத்ரி மந்திரத்தை நாம் உபதேசிக்கிறோம் பிரம்மத்தை அடைவதற்கு. அதனால இந்த மந்திரங்களிலேயே எது உயர்வான மந்திரம் அப்படின்னு பார்த்தா ந காயத்ரியா பரம் மந்திரம். இந்த காயத்ரிக்கு இணையான ஒரு மந்திரம் கிடையாது. ஆக்சுவலாக மந்திரம் என்று சொல்லுகிற போது இது சூரிய மந்திரம், சவித்திரு தேவதைக்குரியது. ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னாக்க இது காயத்ரி மந்திரம் என்று சந்தசனுடைய பெயரைத்தான் கொண்டிருக்கிறது. இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த எழுத்துகள் என்ன, அது எங்கே நிறுத்தி எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற முறை தெரிஞ்சு செய்யணும். இப்போல்லாம் எல்லாரும் செய்யக்கூடியவங்கெல்லாம் அவசர அவசரமாக அவங்க ஏதோ பழக்க தோஷத்தினால, இல்லைன்னா கட்டாயத்தினால, இல்லைன்னா குடும்ப மரபுனால, இல்லை யாரோ சொல்லி கட்டாயப்படுத்துறதுனால அவர்கள் அவசரம் அவசரமாக ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியோ வெளியில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியோ சந்தியாவந்தனம்னு ஒன்று பண்ணணும், இந்த காயத்ரி ஜபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவசர அவசரமாக போவாங்க. இப்போ நான் அவங்கள பற்றி பேசலை. யார் ரொம்ப முறையாக செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு இது 5 இடங்களில் நிறுத்தி உச்சரிக்கணும்னு சொல்லியிருக்கு. இது என்ன மந்திரம் முதல்ல தெரிஞ்சுப்போம். ஓம் பூர்புவசுவஹ. இந்த ஓம் அதில் இடத்துல ஒரு சின்ன பாஸ், ஒரு சின்ன கேப். பூர்புவசுவஹ தத் சவிதுர் வரேண்யம், இது ரெண்டாவது. பர்கோ மூணாவது இது. தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி, நாலாவது. தியோ யோ ந பிரஜோதயாத், கடைசி அஞ்சாவது. இந்த இடங்களில் தான் நிறுத்தணும். ஓம் பூர்புவசுவஹ தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரஜோதயாத். அதனால் இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுகிற போது ந காயத்ரியா பரம் மந்திரம், மந்திரங்களிலேயே தலை சிறந்தது காயத்ரி மந்திரம். எந்த காயத்ரி? சந்தஸ் தான் அது பேர். அதனால் ஏதாவது ஒரு காயத்ரி சந்தஸில் எழுதின ஏதோ ஒரு மந்திரத்தை நம்ம காயத்ரி மந்திரம்னு சொல்லலை. வேதங்களின் சாரமாக திகழ்கிற இதைத்தான் சொல்லுகிறோம். ஆகவே இதற்கு எந்த ரிஷி இதையெல்லாம் எழுதினவர்? விஸ்வாமி. ஒவ்வொரு மந்திரத்திற்கும் இந்த சந்தஸுக்கும் ஒரு சந்தஸுக்கு பேருண்டு, அந்த ரிஷிக்கு பேருண்டு, தேவதைக்கு பேருண்டு. இதற்கு தேவதையாக இருப்பது சூரிய தேவதை. இதற்கு ரிஷியாக இருப்பவர் விஸ்வாமித்திரர். ஆகவே விஸ்வாமித்திர ரிஷி நிச்சித்திர காயத்ரி சந்தகா சவிதா தேவதா. அதனால் ரிஷி விஸ்வாமித்திரர், காயத்ரி சந்தஸ், அதுக்கப்புறமா வரக்கூடியது சவிதா தேவதா. அதனால் இந்த அம்பாளுக்கு ஒரு உருவமும் கொடுத்துருக்கிறார்கள். இந்த காயத்ரி சந்தஸ் தான் சந்தஸுக்கு மாதா தான், சந்தஸுகளிலேயே ரொம்ப தாய் சந்தஸ் இதுதான், வேத மந்திரங்களிலேயே தாய் மதம் இதுதான், தாய் மந்திரம் என்பதாகலாம் சொன்னாலும் கூட நமக்கு புரிய வேண்டியது, இது எல்லாவற்றுக்கும் தலைவாக இருக்கக்கூடிய இந்த காயத்ரிக்கே ஒரு உருவத்தை கொடுத்து 5 முகங்களோடு கூடிய ஒரு தேவதையாக வைத்திருக்கிறார்கள். இப்போ காயத்ரி பரிவார்னு ஒரு அமைப்பு இருக்குது, பல பேருக்கு தெரியுமோ தெரியாதோ. இதை ஸ்ரீராம் சர்மா என்பவர் உண்டாக்கினார். அவர்கள் நாடு முழுக்க 3000 இடங்களில் இந்த காயத்ரி தேவதைக்கு கோவில் கட்டியிருக்காங்க. காயத்ரி பரிவார்னு அந்த அமைப்புக்கும் பேர். அந்த காயத்ரி பரிவாரில் ஒவ்வொரு எங்கெல்லாம் அவர்களுடைய கிளைகள் இருக்கோ அங்கெல்லாம் முதல்ல காயத்ரி தேவதைக்கு ஒரு கோவில் கட்டணும். அது அவர்களுடைய முறை. ஏன்னா இந்த காயத்ரிக்குன்னு ஒரு உருவம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த உருவத்தின்படி அந்த சிலை அமைகிறது. சிலை வழிபாடு யாருக்கெல்லாம் உருவ வழிபாடு தேவைப்படுது இல்லையா? இப்போ காயத்ரி மந்திரத்தை எனக்கெல்லாம் அப்படி தெரியாது சார், நீங்கள் காயத்ரின்னா யாரை நான் நினச்சிக்கணும்? சூரியனை தான் நினச்சிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது சூரிய மந்திரம்தான். ஆனாலும் கூட நமக்கு ஒரு தேவதை தேவைப்படுகிறது அப்படின்னா காயத்ரிக்கும் ஒரு தேவதா ரூபம் கொடுத்து, சவித்திர தேவதையாகிய சாவித்திரிக்கும் ஒரு வடிவம் கொடுத்து, சரஸ்வதிக்கும் ஒரு வடிவம் கொடுத்து, ஏன்னா 3 பெண் தெய்வங்களுடைய உருவங்கள் இதோடு சம்பந்தப்பட்டிருக்கு. சாவித்திரி, காயத்ரி, சரஸ்வதி. அதனால ஏன்னா இது ஞானத்தை கொடு, எனக்கு அறிவை தூண்டி நடத்துக. இதை பாரதியார் தமிழில் பண்ணியிருக்க. அப்போ நமக்கு இந்த சரஸ்வதி எங்கேருந்து வந்தா அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிடும். அதாவது இந்த சூரிய வழிபாடு எதுக்கு? இந்த காயத்ரி மந்திரத்தை தமிழில் சொல்லியிருக்காரா? செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். சூரியனுடைய அந்த ஜுவாலா, அந்த ஒளி, அதைத்தான் நாங்கள் எல்லாரும் இப்பொழுது உபாசிக்கின்றோம். அவன் என்ன செய்யணும் எங்களுக்கு? எங்கள் அறிவினை தூண்டி நல்வழி நடத்துக.
எங்கள் அறிவினை தூண்டி நல்வழி நடத்துக. என்னுடைய அறிவு நல்லா விசாலமாக இருக்கணும். அதனால தான் சாதாரணமாகவே இந்த காயத்ரி ஜபத்தை யார் முறையாக செய்கிறார்களோ அவர்களுக்கு அவங்களுடைய இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி இயல்பாகவே கூடுதலாக இருக்கும் அப்படின்னு ஒரு பரம்பரை நம்பிக்கையும் வந்திருக்கிறது. அது எதனால் அவர்களுக்கு இந்த இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி ஜாஸ்தி இருக்குன்னாக்க, அவர்கள் இந்த காயத்ரி ஜபத்தை தினந்தோறும் செய்கிறார்கள். தினந்தோறும் எத்தனை முறை செய்ய வேண்டும் என்கின்ற நீதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் யார் அதை முறையாக பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு. ஆனால் அடிப்படையான நமக்கு எழக்கூடிய சந்தேகத்தை மட்டும் நான் தெளிவுபடுத்திடுறேன். இந்த காயத்ரி மந்திரம் எந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியினருக்கும் உரியதல்ல. இந்த காயத்ரி மந்திரம் இந்துக்களுக்கு மட்டுமே உரியதா என்றால் அதுவும் இல்லை. இந்து வழிபாட்டு முறையை ஏற்றுக்கொண்டு வேதங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஐரோப்பியர்களும் இதை சொல்லலாம், ஜெர்மானியர்களும் சொல்லலாம், பிரெஞ்சுக்காரனும் சொல்லலாம், இங்கிலீஷ்காரனும் சொல்லலாம், அமெரிக்காக்காரனும் சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம். எல்லாருக்கும் பலன் உண்டு. ஆனால் அதுக்கு முறையாக அவங்கெல்லாம் அந்தந்த ஊரில் ராமகிருஷ்ணா மட், சின்மயா மிஷன், எத்தனையோ மடங்கள் இருக்குது. அவர்கள்ட்ட முறையாக தீட்சை பெற்று அவர்கள் செய்யலாம். இன்னொன்று, பெண்கள் செய்யலாமா? இந்த கேள்வி ரொம்ப அதிகமாக நம்ம ஊரில் கேட்கப்படக்கூடிய கேள்வி. அதுக்கு பெண்களும் சொல்லலாம், நிச்சயமாக சொல்லலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது எந்த வேளையில் செய்தால் ரொம்ப உயர்வு அப்படின்னா, விடியற்காலை வேளை, சூரியோதயத்திற்கு முன்பாக, நண்பகலில் சூரியன் உச்சியில் இருக்கிற போது, மூன்றாவதாக சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பதாக. இந்த மூன்று வேளையில் இந்த ஜபத்தை செய்தால் அதற்கு பலன் அதிகம். இதுதான் நம்ம சொல்லப்பட்டிருக்கே தவிர இந்த காயத்ரி மந்திரத்தை பற்றி ஏன் இது விசேஷமானதுங்கிறதையும் சொல்லிட்டேன். இந்த மந்திரத்தினுடைய தாத்பரியம் என்ன, எந்த தேவதையை குறித்து இது இருக்கிறது என்பதையும் நான் சொல்லிட்டேன். அதனால் இப்போ நாம் பயன்படுத்துகிற இந்த காயத்ரி மந்திரம் சூரிய பகவானை குறித்து மட்டுமே உள்ளது. இதை தெரிஞ்சுக்கணும்.